ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் அழகும் ஆன்மீகமும். இந்த சேனல் ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கானாலும் என்ன பிரச்சனைனாலும் அதில் வந்து டிப்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் வந்து நல்லா அதை பார்த்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சில டிப்ஸை வந்து சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். அதாவது வந்து பிரபஞ்சத்தோட விதின்னு ஒன்று இருக்குது. பிரபஞ்சம்னா நம்ம காடு, கடவுள்னு சொல்லலாம், யூனிவர்ஸ், நம்ம எப்படியோ நம்ம என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாங்க. நமக்கு மேலே வந்து ஒரு சக்தின்னு சொல்லலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, இந்த மாதிரி வந்து கடவுள் நமக்கு எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அவங்களுக்கு அப்படி பண்ணியிருக்காரு, நான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நல்லா தான் இருந்தது, இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதுவும் இப்போ கொரோனா சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த லாக்டவுன்லாம் இருக்கிறதுனால பணப்பிரச்சனை நிறையா பேருக்கு இருக்குது, வேலை போயிடுறது, சில பேருக்கு வந்து நிறைய மன உளைச்சல், வீட்டிலேயே உட்காந்துருக்கனால நிறையா சண்டை சச்சரவு வருது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம லைஃப்பில் வந்து கொரோனாங்கிறதுனால இல்லை, எனி டைம் வந்துகிட்டே தான் இருக்குது நிறையா பேருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணி மன நிம்மதியோடு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், என்னோடய சேனல் பாருங்கள், டெய்லி ஒன்று போடுறேன். ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ஆஸ் அ ஆஸ் அன் இண்டிவிஜுவல், அதாவது ஒரு தனி நபராக உங்கள் வாழ்க்கை வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் எப்படி வருதுன்னாக்கா, சுற்றி இருக்கிறவங்களால மட்டும்தான் வரும். நமக்கே நம்ம பிரச்சனை எப்போவுமே கொடுத்துக்க மாட்டோம். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், உட்காந்து யோசிங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனா யாருன்னாக்கா, நம்ம யார் யார்கிட்ட வந்து அட்டாச் ஆகிருக்கோமோ. இப்போ நம்ம வந்து தனியாக பிறந்திருக்கோம், நமக்கு வந்து இப்படி பிரான்ச்சஸ் ஃபார்ம் ஆகும். எப்படின்னாக்கா நம்ம அம்மா அப்பா கிட்டேருந்து வரும்போது அக்கா தம்பி தங்கன்னு பிரான்ச் ஆகுது. அங்கேருந்து என்ன ஆகும், நம்ம மறுபடி நம்மளுடைய கணவர் இல்லைன்னா மனைவி, குழந்தைகள், அதுக்கப்புறம் பேரன் பேத்தி, இப்படி பிரான்ச்சஸ் வருது. இந்த பிரான்ச்சஸ் வரும்பொழுது நம்ம நினச்சிக்கிறோம், பெண்கள் நினைப்பாங்க ஆண்களுக்கு ஒரு கவலையும் இல்லைன்னு, ஆண்கள் நினைப்பாங்க பெண்களுக்கு ஒரு கவலை. ரெண்டு பேருக்குமே எல்லாருக்குமே இந்த பிரான்ச்சில் கனெக்ட் ஆனவங்க அத்தனை பேருக்குமே பிரச்சனைகள், கவலைகள், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குது. இதுக்கெல்லாம் சின்ன பசங்க கூட இப்போ வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கூட்டு குடும்பம் நம்ம இல்லை. ஏன்னா ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தோன்னா எல்லாருமே எல்லாரையும் பார்த்துப்பாங்க, எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். ஒரு ஆபத்துன்னா எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிப்பாங்க. இப்போ வந்து அந்த சிஸ்டம் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அந்த கூட்டு குடும்பம் சிஸ்டத்தை நம்ம விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவல், நம்ம தனியாக பிறந்திருக்கோம். நமக்குன்னு வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள்னு நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம மற்றவங்க மேலே திணிக்க முடியாது. அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து நம்ம லை சோஷியல் லைஃப்பை சார்ந்து இருக்கிறதுனால நம்மளை குடும்பத்தை சார்ந்தவங்களோட எடுக்க வேண்டிய முடிவுகள் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் சேர்த்து குழப்பிக்கிறோம். அதுதான் நம்ம பிரச்சனை, அதுதான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம். நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கோம். நம்ம வந்து பிரச்சனைகள் வரும் போகும் எல்லாம் ஆகும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்கள் பசங்களை பற்றி ஒரு முடிவு எடுக்கணும்னா நீங்களும் உங்கள் கணவருமோ உங்கள் மனைவியோ சேர்ந்து ஆலோசனை பண்ணணும். அவங்கள பற்றி எடுக்க வேண்டிய முடிவுக்கு அதை வந்து எப்படி கொண்டு போகணும் எல்லாத்தையும் நம்ம ஆலோசனை பண்ணுறோம். அதே மாதிரி உங்களை பற்றி நீங்கள் வந்து என்ன, எப்படி நீங்கள் வந்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சைடு இருக்க உங்களை நீங்கள் எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது? ஐயோ எவங்க இப்போ எப்போ காலமுறையும் சாயந்தரம் இருந்தால் பிரச்சனை தாங்க அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி உங்களை சந்தோஷமாக வச்சுப்பீங்க? அதுக்கு தான் வந்து இப்போ நான் வழி சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்ததுலேருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து டான்ஸ் ஆட பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு கற்றுக்கணும் ஆசையாக இருக்கும், சில பேருக்கு வந்து பல பல விஷயங்கள் இருக்குங்க. ட்ராயிங் போட ஆசையாக இருக்கும், ஒயரை போ கூட போடுற ஆசை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தருக்கும் வந்து ஒரு இது இருக்கும், ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும், ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், எல்லாருக்குள்ளேயுமே இருக்குங்க இது. இந்த க்ரியேட்டிவிட்டி, இண்டிவிஜுவாலிட்டி இதெல்லாம் வந்து ஆண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன பிடிக்கும், ஒரு டிவி முன்னாடி உட்காந்து எல்லாம் காலம்புற அறக்க பறக்க சமைச்சிட்டு உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சீரியலில் இருக்கிற கேரக்டராக மாறுவாங்க. மாறாதீங்க, இது பேரும் டிபெண்ட்டு தான். ஓகேங்களா? நீங்கள் நீங்களாக இருங்க. எப்படி நீங்களாக இருப்பீங்க? இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. இவங்க வந்து ஒரு பக்கம் இவங்களோட பிரச்சனையெல்லாம் ஓடிட்டே தான் இருக்கும், ஒரு பக்கம் டிவி சீரியல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் நீங்கள் என்ன அப்படிங்கிறது, உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத உட்காந்து ஒரே ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து யோசிங்க. நம்ம என்ன பண்ணினோம், நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம வந்து இப்போ என்னவா இருக்கோம், நமக்கு என்ன பிடிக்கும் வாழ்க்கையிலன்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நீங்கள் யோசிங்க. ஒரே ஒரு நாள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பல விஷயங்கள் தெரியும். சில பேருக்கு கதை எழுத பிடிக்கும், சில பேருக்கு வந்து புத்தகங்கள் படிக்க பிடிக்கும், சில பேருக்கு கவிதை எழுத பிடிக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு எது வரும், எது பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்கும் அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம எழுதினா மற்றவங்க பார்ப்பாங்களான்னு. நீங்கள் உங்களுக்காக வாழ போகிறீங்க, அதுக்காக தான் அதெல்லாம் பண்ணுறீங்க. மற்றவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத இந்த விஷயத்தில் யோசிக்காதீங்க. மற்றவங்க சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு யோசிக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உக்காந்து யோசிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஓகே எனக்கு வந்து பாட்டு கற்றுக்கணும்னு ஆசை அப்படின்னு நினைக்கிறீங்க. பாட்டு கற்றுக்கணுங்கிற ஆசைன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓடி போய் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவீங்க, உங்கள் பசங்க கிட்ட சொல்லுவீங்க. என்ன சொல்லுவாங்க? உனக்கு இந்த வயசில் ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து பார்த்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு இது அவசியமா அப்படின்னு கேட்பாங்க.
இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணிக்கிறது, ஒரு இண்டிவிஜுவலாக வந்து ஒருத்தருக்கு இருக்கிற டேலண்ட்டை டிஸ்கரேஜ் பண்ணுறது. நீங்கள் யார்கிட்டையுமே இதை ப உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை சுற்றி என்கரேஜ் பண்ணுறவங்க இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கமெண்ட்ஸ் கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். உங்களுக்கு வந்து சரி ஓகே பாட்டு கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்கா? எல்லாரும் ஆஃபீஸ் போயிடுறாங்க, உங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, ஏதோ ஒரு டைமை ஒதுக்கிடுங்க. இந்த க சீரியல் பார்க்குறது இது எல்லாத்தையும் விட்டுருங்க. எப்போவுமே வந்து ஒரு டிவியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒரு காமெடி சீனு, நல்லா சிரி குலுங்க குலுங்க சிரிக்கிற மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பாருங்கள். இந்த கண்டினியூஸாக சீரியல் பார்க்குறது இந்த மாதிரியான இதுவே வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? அது வந்து உங்கள் மனசுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா தெரியும் அதில் எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குது, எவ்வளோ டைம் கிடைக்கிறதுங்கிறது. இந்த சீரியல் பார்க்கணுங்கிற அந்த மைண்டை விட்டிங்கனாலே மென்டல் பிளாக் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். நல்லா ஃப்ரீயாக இருக்கும் மைண்டு. இல்லைன்னா ஏதோ வந்து நம்மளை பிடிச்சி வச்சுருக்கா மாதிரி இருக்கும் ஒரு சக்தி. ஏன்னா அடுத்த நாள் அதே டயத்தில் போய் உட்காரணுங்கிற அந்த வெறி வருது பார்த்தீங்களா, அதுதான் ஏதோ ஒரு சக்தி நம்மளை பிடிச்சி வச்சுருக்கா மாதிரி. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா உட்கார்ந்து நல்லா யோசித்து உங்களுக்கு பாட்டு கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கா, யூடியூப் எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நிறையா பேர் வந்து ஃப்ரீயாகவே பாட்டு கற்றுக் கொடுக்குறாங்க, பாட்டு கற்றுக்கோங்க. சரி ஓகே, நான் எனக்கு டான்ஸ் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, யூடியூப்லேயே இருக்குது, எல்லாமே இருக்குது. சிஸ்டமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ட்ராயிங் கற்றுக்கணுன்னு இருக்கா, அதுக்கு இருக்குது. ஒயர் கூட பின்னணும்னு நினைக்கிறீங்களா, இருக்குது. கவிதை எழுதணும்னு நினைக்கிறீங்களா, நிறைய கவிதை எழுதுங்க. மற்றவங்க கவி கவிதைகளோட உங்களுடைய கவிதையை ஒப்பிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்களே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களை விட வந்து உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு வேறு யாராலையுமே முடியாது. அது ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இதை பற்றி யார்கிட்டையும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது, யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நம்மளுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு. இது வந்து எந்த வயசுலேயும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரியாக நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணிக்கும் பொழுது நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே வந்து வரவே வராது. இது வ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துருக்கிற உண்மை. இது பல பேர் வந்து ஹாப்பியாக இருக்காங்களேன்னு நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? ஏன் அது அது வந்து அவங்க அவங்கள அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை டெவலப் பண்ணிக்கிறது. யாரோடையும் வந்து அதை கம்பேரே பண்ணிக்க மாட்டாங்க. இருப்பாங்க, க குடும்பத்தோடையும் இருப்பாங்க, எல்லா இதுலேயும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய தனித்தன்மைங்கிறது வந்து ஒரு சைடு அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதோடு இல்லாமல் அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து அது வந்து இரு நல்லா வந்து அதில் வந்து ஒரு ஹாப்பினஸ் இருந்து போயிடும். அந்த ஹாப்பினஸ் இருக்கும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ வரத்துக்கு சான்ஸே கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும் பொழுது குடும்பத்தில் வந்து ஒரு பத்து பேர் இருக்கும், ஒரு ரெண்டு பசங்க, அப்பா, அக்கா, தம்பி, இதில் யாராவது ஒருத்தர் மர ஜனன மரணங்கிறது வந்து இயற்கை. யாராவது ஒருத்தரை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா கூட உங்களுடைய மனசுக்கு வந்து அதோட பாதிப்பு இருக்குமே தவிர அந்த இடத்துல வந்து நீங்கள் டிப்ரெஷனுக்கு போக மாட்டீங்க. நீங்கள் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இதுக்காக தான் வந்து இண்டிவிஜுவாலிட்டி, இண்டிவிஜுவலாக உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணும் பொழுது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதில் க்ரியேட் ஆகிடும். அது பாசிட்டிவ் எனர்ஜி ஆக்குப்பை பண்ணும்பொழுது நம்ம எல்லாத்தையும் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது பார்த்தீங்களா, பார்க்குற விதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோணம் வந்து மாறும். மாற மாற என்ன ஆகும்னாக்க நம்ம வந்து நல்லா வந்து ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணுவோம். இது நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பண்ணி பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இதே வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டோ நீங்களோ ஏதோ ஒன்றுத்துனால வந்து பிடிக்கப்பட்டு, அதாவது வந்து அப்படியே வந்து சங்கிலியால் கட்டி போட்ட மாதிரி இருந்தீங்கன்னா, அதாவது வந்து ஐயோ இவங்களுக்கு பண்ணணும் அவங்களுக்கு பண்ணணும் அது பண்ணணும் இது பண்ணணும்னு மற்றவங்களை பற்றி யோசித்து அந்த சங்கிலியில் உங்களை கட்டி போட்டுருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து அந்த இது இருக்காது, பீஸ்ஃபுல்னஸ் இருக்காது. இதில் வந்து இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இது எல்லாமே நீங்கள் பண்ணுற இண்டிவிஜுவல், எனக்கு இது பிடிக்கும்னு நீங்கள் பண்ணுற எல்லாமே உங்களுடைய குடும்ப கௌரவத்தையும் உங்களுடைய இதையோ பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயவே நீங்கள் இதை பாட்டு கற்றுக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் ஊர் சுற்றுறது அதெல்லாம் வந்து குடும்ப கௌரவத்தை பாதிக்கும். ஏன்னா மற்றவங்களை சார்ந்து இருக்காது. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து எது எது உங்களுக்கு பிடிச்சதோ அதை பண்ணுங்கள். நல்லா வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருங்க எல்லாருமே. இந்த பண கஷ்டமோ மன கஷ்டமோ இதெல்லாம் டெம்ப்ரரி, இதெல்லாம் வரும் போகும். ஆனால் மன நிம்மதிங்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக வந்து இதை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நான் வந்து இப்போ பேசினதில் வந்து ஏதாவது வந்து சின்ன சின்ன பிழைகள் இருந்ததுனாக்கா தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.